வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தன தனன தான தந்த தந்த தன தனன தான தந்த தந்த தன தனன தான தந்த தந்த தனதான. குகையில் நவ நாதருஞ்சிறந்த முகைவனச சாதனுந்தயங்கு குணமுமசூரேசருந்தரங்க முரல் வேத. குரகதபூராரியும் பிரசண்ட மரகதமூராரியுஞ்சயங்குள் குலிஸ் குலிசகைவலாரியுங் கொடுங்கணல நரநூலும் அகலிய புராணமும் பிரபஞ்ச சகல கலை நூல்களும் பரந்த அருமறைய நேகமுங்கு விந்தும் அறியாத அறிவுமறியாமையுங் கடந்த அறிவு திருமேனி என்றுணர்ந்துன் அருணசரணாரவிந்தமென்று அடைவேனோ. பகைகள் துரியோதனன் பிறந்து படைபொருத பாரதம் தெரிந்து பரியதொரு கோடு கொண்டு சண்டவரை மீதே. பழுதர வியாச நன்றியம்ப எழுதிய விநாயகன் சிவந்த பவளமத யானை பின்பு வந்த முருகோனே. மிகுதமர சாகரங்குலுங்க மிகுதமர சாகரங்கலங்க எழுசிகர பூதரங்குலுங்க விபரிதனி சரசரன் தியங்க அமராடி. விபுதர்குல வேளமங்கை துங்க பரிமள படீர கும்ப விம்ப மிருகமத மிருகமதப யோதரம் புணர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.